பாமக நிறுவனர் ராமதாஸ் அன்புமணி இடையே மோதல் ஏற்பட்டது. இதனையடுத்து பாமக தலைவர் பதவியில் இருந்து அன்புமணியை நீக்கியதாக ராமதாஸ் அதிரடி அறிவிப்பை வெளியிட்டார். அதன் பிறகு பாமகவில் ராமதாஸ் அன்புமணி இடையே மோதல் உச்சமடைந்ததை அடுத்து இருவரும் தனித்தனியாக கட்சி நிர்வாகிகளுடன் ஆலோசனை மேற்கொண்டனர். ராமதாஸ் நடத்திய ஆலோசனை கூட்டத்தில் பாமக பொதுச் செயலாளர் வடிவேல் ராவணன் மற்றும் பெருவாரியான பாமக மாவட்ட செயலாளர்கள் நிர்வாகிகள் புறக்கணித்தனர். ஆனால் அன்புமணி ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்றனர். இதனையடுத்து அன்புமணி ஆதரவு மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட தலைவர்கள், பாமக பொருளாளர் திலகபாமா, மாநில நிர்வாகிகள் மற்றும் பல்வேறு அணிகளின் நிர்வாகிகள் நீக்கப்பட்டனர். இதுவரை மொத்தம் ஐம்பத்தைந்து மாவட்ட செயலாளர்கள், முப்பத்தி மூன்று மாவட்ட தலைவர்களை ராமதாஸ் புதிதாக நியமித்துள்ளார். இந்நிலையில் இன்று தைலாபுரத்தில் செய்தியாளர்களை சந்தித்த பாமக நிறுவனர் ராமதாஸ், எனக்கும் செயல் தலைவருக்குமான பிரச்சனைகள் உங்களுக்கு தெரிய வாய்ப்பில்லை. பாமக பிரச்சனையில் சிறந்த ஆளுமைகள் இரண்டு பேரின் சமரச பேச்சுவார்த்தை நடக்கிறது. பேச்சுவார்த்தை டிராவில் உள்ளது, முடிவுக்கு வரவில்லை. ராமதாஸ் கேட்டை சாத்திவிட்டு பேரன் பேத்திகளோடு விளையாடட்டும் என கூறியுள்ளார். கேட்டை சாத்திக் கொண்டு என்னால் வீட்டுக்குள் இருக்க முடியாது, தொடர்ந்து செயல்படுவேன். நாற்பத்தி மூன்று ஆண்டுகளாக போராடி உருவாக்கிய கட்சியில் ஓரிரு ஆண்டுகள் கட்சியில் தலைமை ஏற்க எனக்கு உரிமை இல்லையா? எனக்கு உரிமை இல்லையா என கேட்பது எனக்கு அவமானம். அமைதி காத்திருந்தால் அன்புமணிக்கு அதிகாரம் கிடைத்திருக்கும். பாமகவை முன்னேற்ற வலுப்படுத்த அன்புமணி தயாராக இல்லை. உழைப்பதற்கு தயாராக இல்லாத அன்புமணி கட்சியை வைத்து பணம் சம்பாதிப்பதையே நோக்கமாக கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு செங்கல் கற்களாக பார்த்து பார்த்து கட்டிய பாட்டாளி மக்கள் கட்சியில் நான் குடியமைத்தவரை எதிராக செயல்படுகிறார். நான் கூட்டிய மாவட்ட செயலாளர் கூட்டத்தை பொய்யான தகவலை சொல்லி மாவட்ட செயலாளர்களை பங்கேற்காதபடி செய்தார் அன்புமணி. குருவிற்கு மிஞ்சிய சீடன் இருக்கலாம், ஆனால் தந்தையை மீறிய தமையன் இருக்கக்கூடாது என தெரிவித்தார். ஆறு வருடங்களுக்கு முன்னால் நாங்கள் தில்லியில் Modi யை சந்திக்க சென்ற போது விமானத்தில் அன்புமணி நான் தலைவராக விருப்பப்படுகிறேன் என தெரிவித்தார். அப்போது இரண்டு சொட்டு கண்ணீர் விட்டேன். அன்புமணிக்கு அப்போதே அந்த ஆசை இருந்தது. என் குடும்பத்தை சார்ந்த பெண்கள் அரசியலில் வரக்கூடாது என நான் தெரிவித்தேன். இப்போது நடப்பது உங்களுக்கு தெரியும். அவர் கட்சியை அவர் சரியாக வழிநடத்தவில்லை. கட்சி வலுவாக இருந்தால்தான் கூட்டணியில் அதிக இடங்களை கேட்க முடியும் என்றேன். இந்த சட்டமன்ற தேர்தல் முடிந்த பிறகு அவர் அனைத்தையும் வாங்கி செல்லட்டும். அதுவரை நானே தலைவராக செயல்படுவேன். முன்பு யாரையும் சந்திக்க மாட்டார். இப்போது பிரியாணி போட்டு கூவி கூவி தொலைபேசியில் அழைக்கிறார். என்னை குலசாமி என்று சொல்லிக்கொண்டே என் நெஞ்சில் குத்துகிறார். என்னை நடைபிணமாக்கிவிட்டு கட்சியை வளர்க்க நடைப்பயணம் செல்ல இருப்பதாக நாடகமாடுகிறார் அன்புமணி. இந்த மோதல் போக்கில் காரணமாக அன்புமணியை அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்க மாட்டேன். பாட்டாளி மக்கள் கட்சியில் கூட்டணி வைக்க விரும்புபவர்களுக்கு யாரிடம் செல்ல வேண்டும் என்பது தெரியும்.
சட்டமன்ற தேர்தலில் பாமகவின் கூட்டணி குறித்து நானே முடிவெடுப்பேன். கட்சி தொண்டர்கள் எல்லாம் என் பக்கம். காந்தி போல நான் முடிந்தவரை கோல் ஊன்றி சென்றாலும் இந்த ஊமை மக்களுக்காக நான் பாடுபடுவேன் என ராமதாஸ் தெரிவித்தார். மேலும் பேசிய அவர், பாமக பொதுச் செயலாளர் வடிவேல் ராவணனை கண்டுபிடிப்போருக்கு ரூபாய் நூறு பரிசு தருவேன் என்று ராமதாஸ் கிண்டலாக கூறினார். இதனையடுத்து பாமக பொதுச் செயலாளர் பதவியில் இருந்து வடிவேல் ராவணனை நீக்க ராமதாஸ் முடிவு செய்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.